Thaiveedu, February 23. குறவஞ்சி இலக்கியத்தின் புதிய பார்வை. எழுதி வாசிப்பவர் சின்னத்தம்பி குருபரன். ஈழத் திருநாட்டின் வரலாற்று சிறப்புமிக்க திருத்தலங்களுள் பெருமையும் சிறப்பும் கொண்டதாக விளங்குவது கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீச்சரம் ஆலயமாகும். இலங்கையில் வரலாற்று சிறப்புமிக்க திருப்படை கோயிலாகவும் மிளிர்கிறது. கொக்கட்டிச்சோலை, ஒட்டிசுட்டான் ஆகிய ஆலயங்களில் தாமாக தோன்றிய சுயம்புலிங்கம் அமையப் பெற்றிருப்பதனால் இவ்வாலயங்கள் இரண்டும் தான்தோன்றிச்சரங்கள் என அழைக்கப்படுகின்றன. கொக்கட்டிச்சோலை தான்தோன்றீச்சரர் ஆலயம் பொ.உ.பி. அதாவது கிறிஸ்துவுக்கு பின் 4ஆம் நூற்றாண்டின் மட்டக்களப்பு மண்முனை பெருநிலப்பரப்பை ஆட்சி செய்த கலிங்க இளவரசி உலகநாச்சியின் காலத்தில் இருந்து இதன் வரலாறு ஆரம்பமாகிறது என வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுவர். பின்னர் 13ஆம் நூற்றாண்டில் தோப்பாவை அதாவது பொலனறுவையை தளமாக கொண்டு ஈழத்தின் பெருநிலப்பரப்பை ஆட்சி செய்த கலிங்க மாகோன் காலத்தில் இத்தலத்தை முதன்மைப்படுத்தி தொண்டூழியம் வகுத்து பல சீர்வரிசைகளையும் வழங்கினான் என வரலாறு சுட்டி நிற்கின்றது. இத்தகைய சிறப்பும் பெருமையும் கொண்ட கொக்கட்டிச்சோலை தான்தோன்றிச்சரத்தின் மீது கவிக்கோ வெல்லவூர் கோபால் அவர்களினால் காதல் பக்தி ரசம் சொட்ட சொட்ட பாடப்பட்டவைதான் கொக்கட்டிச்சோலை குறவஞ்சி எனும் இசை நாடக நூலாகும். கவிக்கோ வெல்லவூர் கோபால் தமது மனுவேதா பிரசுரத்தில் அவரின் 21வது படைப்பாக இந்நூலை வெளிக்கொணர்ந்திருக்கின்றார். அவர் மட்டக்களப்பு வரலாறு, சமயம், பண்பாடு, சமூகம், கலாச்சாரம் சார்ந்த வகையில் 300க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளையும் எழுதியிருக்கின்றார். இவரின் கட்டுரைகள் ஈழத்திலும் இந்தியாவிலும் புலம்பெயர்ந்தோர்களின் இணையவழி சஞ்சிகைகளிலும் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. தமிழில் சிற்றிலக்கியங்களுள் ஒன்றான குறவஞ்சி 17ஆம் நூற்றாண்டில் இருந்து தமிழ் இலக்கியத்தில் முக்கியத்துவம் பெற ஆரம்பிக்கிறது. 15, 16, 17, 18ஆம் நூற்றாண்டுகளில் தமிழகத்தில் ஏற்பட்ட அரசியல் அமைதியின்மை பாமர மக்கள் சார்பான இலக்கியங்கள் தோன்ற வழிவகுத்தன. அக்காலத்தில் பெரும்பாலும் இசை நாடக இலக்கியங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டன. குறவஞ்சி, பள்ளு, நொண்டி நாடகம் ஆகியன சைவ வைணவ சமய மரபுடன் கலந்து சிறப்பு பெற்றன. அவற்றுள் அம்மானையும் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் பெறுகிறது.
தொல்காப்பியத்தின் பொருளதிகாரம் களவியலில் 24ஆம் பாடலில் கட்டினும் களங்கினும் வெறியென இருவரும் ஒட்டிய திறத்தால் செய்தி கண்ணும் என வரும் அடியில் குறவன் குறத்தி ஆகியோரின் வெறியாட்டு, கட்டுவீச்சு, குறிகூறல் ஆகியன தொடர்பாக கூறுவதில் இருந்து குறவஞ்சி என்ற சிற்றிலக்கியம் தொல்காப்பியத்துக்கு முற்பட்ட காலத்தில் இருந்தே வழக்கில் இருந்தது என்பதை அறிய முடிகின்றது. சங்க இலக்கியங்கள் சிலப்பதிகாரம், வேட்டுவவரி, நம்மாழ்வார் திருவாய்மொழி ஆகியவற்றிலும் குறவஞ்சியின் ஊடாட்டம் தொடர்பான செய்திகள் விரவி வருகின்றன. இருந்தாலும் குறவஞ்சி 17ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இருந்தே தமிழ் இலக்கியங்களுள் ஒன்றாகவும் சிற்றிலக்கியங்களில் ஒன்றாகவும் வைத்து ஆய்வுக்குட்படுத்தப்படுகின்றது. வீரமாமுனிவர் தனது சதுரகராதியில் ஆசிரியப்பா, வெண்பா, தரகு, கொச்சகம், கலிப்பா, ஆசிரிய விருத்தம், கலிவிருத்தம் போன்ற இயற்றமிழ் செய்யுளுடன் சிந்து, கீர்த்தனை, கன்னிகள் போன்ற இசை பாடல்களும் கலந்து வருவது குறவஞ்சி என குறவஞ்சிக்கு விளக்கம் கூறுகின்றார். இந்த வகையில் முருகப்பெருமானை பாட்டுடை தலைவனாக கொண்டு குறவன், குறத்தி, தோழி ஆகிய இன்னும் பல பாத்திரங்களுடன் வெறியாட்டு, கட்டுரைத்தல், குறிகூறல், காதல், விரசம், விரகதாபம், கழிவிரக்கம் ஆகியன கலந்து பக்தி ரசத்துடன் பாடப்படும் இசை நாடகமாக கொள்ளப்படுகின்றது. இப்பாடல்கள் எதுகை மோனை தொடைகளில் விரவி வர இசை நயத்தோடு பாடப்பட்டிருக்கும். இத்தகைய சிறப்புகள் இலக்கிய இலக்கண வரம்புகள் பிசகாமல் ஓசை நயத்துடன் பாடப்பட்டதுதான் கவிக்கோ வெல்லவூர் கோபாலின் கொக்கட்டிச்சோலை குறவஞ்சியாகும்.
கொக்கட்டிச்சோலை குறவஞ்சியில் உள்ள இசைப் பாடல்களில் காப்பு, துதி, அவையடக்கம் ஆகியன பாயிரத்துக்குள் அடங்குகின்றன. மட்டக்களப்பு மாநாடு, மண்முனை தேசம், தாந்தோன்றிச்சரம் பற்றிய பாடல்கள் ஆசிரியப்பா விருத்தப்பாவிலும், குறவஞ்சி நாடகத்தில் வரும் கட்டியக்காரன் வரவு, மரகதவல்லி வரவு, ஈசன் தேருலா, மரகதவல்லி கரகாட்டம் ஆடுதல், உறவினர் வருகை, தன்னிலை கூறல், தாந்தோன்றிச்சரத்தானிடம் செல்லல், தோழி வரவு ஆகிய தலைப்புகளிலான பாடல்கள் கன்னிகள் மற்றும் விருத்தப்பாவிலும் தாந்தோன்றிச்சரம் தாந்தாமலை சிறப்பு கூறி மாத்திரை கோலுடன் குறமகள் வரவு, குறமகள் மரகதவல்லியிடம் வரல், மரகதவல்லி குறமகளின் பூர்வீகம் அறிய ஆவலுறுதல், குறமகள் பதிலளித்தல், குறமகள் தன் உறவினர் பற்றி கூறல், குறமகளை குறி சொல்ல தோழி கோரல், குறமகள் இறை வழிபாடு செய்தல், குறமகள் மரகதவல்லியின் கையை பிடித்து குறிகூறல், குறமகன் ஆளடையாளம் கூறல், குறிகேட்ட மரகதவல்லி உளமகிழ்வு கொள்ளல் ஆகியன கன்னிகள், விருத்தப்பா, தாளம், பல்லவி, அனுபல்லவி, சரணம் ஆகியவற்றிலும் குறமகன் களுவன் வரவு, குறமகளை காணாது களுவன் கவலையடைதல், களுவன் நூவனை சந்தித்தல், வஞ்சியின் நினைவால் களுவன் கலங்கல், களுவன் வஞ்சியை தேடல், களுவன் வஞ்சியை தேடி கொக்கட்டிச்சோலைக்கு வரல், இருவரும் சந்தித்தல் ஆகிய ஓசை நயம் கொண்ட பாடல்கள் கன்னிகள், விருத்தப்பா, பல்லவி, அனுபல்லவி, சரணம் ஆகிய பாவினங்களுடனும் ஆலய வீதியில் களுவனும் வஞ்சியும் சந்தித்தல், ஊடாடல், இருவரும் தர்க்கமுறல், களுவன் தாந்தோன்றிச்சரத்தானை வணங்கி நிற்றல், திருப்பதிகம் ஆகியவற்றில் வரும் நயம் மிக்க பாடல்கள் யாவும் கொச்சக கலிப்பா, கன்னிகள் ஆகிய பாநயங்களுடன் இராகம், தாளம், பண் போன்ற இசை இலக்கண வரம்புகள் விசகாமல் ஓசை நயத்துடன் பாடப்பட்டிருக்கின்றன. 96 பிரபந்த வகைகளுள் ஒன்றான குறவஞ்சியின் இலக்கண மரபு பற்றி பன்னிரு பாட்டில் 53வது நூற்பாவில் இறப்ப நிகழ்வு எதிர்வனும் முக்காலமும் திறம்பட உரைப்பது குறத்தி பாடல் என்னும் பாடலடி குறவஞ்சிக்கான இலக்கண சிறப்பினை கூறுகிறது. இத்தகைய இலக்கண வரன்முறையை கையாண்டு கவிக்கோ வெல்லவூர்கோவால் கொக்கட்டிச்சோலை குறவஞ்சியை இசை நாடகமாக பாடியிருக்கின்றார். இதில் கழுவன், குறத்தி, மரகதவல்லி, தோழி, நூவன் ஆகிய கதாபாத்திர படைப்புகளோடு கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றிச்சரத்தானை பாட்டுடை தலைவனாக கொண்டு உவமை, உருவகம், தற்குறிப்பேற்றம், உயர்வு நவிற்சி ஆகிய சிறப்புகளோடு அங்கத சுவையுடன் நூல் பாடப்பட்டிருக்கிறது. மாணிக்கவாசகர் திருப்பள்ளி எழுச்சி, திருவெம்பாவை ஆகியவற்றில் அறுசீர், எழுசீர், எண்சீர், கெளி நெடிலடி ஆசிரிய விருத்தப்பாவை கையாண்டிருப்பது போல நெடிலடி, கழிநெடிலடி ஆசிரிய விருத்தப்பா மற்றும் திருவாசகத்தில் பின்பற்றப்பட்டிருக்கின்ற கொச்சக கலிப்பாவையும் கையாண்டு இலகு தமிழில் இராகம், தாளம், பண், ஓசைநயம், எதுகை, மோனை சீர்களை நயத்துடன் நாடக பாங்கில் இசைத்தமிழில் பாடியிருப்பது சிறப்புக்குரியதாகும். இக்குறவஞ்சி நூலின் தாந்தோன்றீச்சர நாதனை பாட்டுடை தலைவனாக கொண்டு இயற்றப்பட்டிருப்பது இந்நூலுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கிறது.
சிறுவயதிலிருந்தே கவித்துவ ஆற்றலை வளர்த்து கொண்ட இவரால் குறவஞ்சியை இலகுவாக பாட முடிந்திருக்கிறது. இதிலுள்ள பாடல்களை படிக்கும் போது திரிகூட ராயப்ப கவிராயர் இயற்றிய திருக்குற்றால குறவஞ்சி ஞாபகத்துக்கு வருகிறது. முருகன் மீது பாடப்படுகின்ற குறவஞ்சி மரபை மீறி குற்றாலீஸ்வர பெருமானை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடியது போல கவிக்கோ வெள்ளவூர் கோவால் கொக்கட்டிச்சோலை தாந்தோன்றிச்சரத்தானை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடியிருக்கின்றார். இந்நூல்கள் இரண்டும் குறவஞ்சி இலக்கியத்தில் மாறுபட்ட பொருள் ஊடாட்ட உள்ளடக்கத்தை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. இந்நூலில் கொக்கட்டிச்சோலை, தாந்தாமலை ஆகிய இடங்களின் இடச்சிறப்பு, இயற்கை வனப்பு, தெய்வ சிறப்பு ஆகியன பேசப்பட்டிருக்கின்றன. அத்தோடு கழுவன் குறவஞ்சியை தேடுகின்ற போது உன்னிச்சை குளம், நாதனை குளம், தும்பங்கேணி குளம், கடுக்காமுனை குளம், மணற்பிட்டி ஆறு, திவிலாமுனை குளம், முள்ளாமுனை ஆகிய நீர்நிலைகள் பற்றிய செய்திகளும் அதன் வனப்புகளும் விரிவாக இடம்பெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு குறவஞ்சி பாடல்களினூடாக தாந்தோன்றீச்சரனின் 53 திருநாமங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. ஆதிவாசிகளின் வாழ்வியல் அம்சங்கள், தங்களின் வசிப்பிடங்கள், தற்போதைய குடிபெயர்ச்சி, சமூக கலப்பு, கல்வி, தொழில் வாய்ப்பு என்பவற்றில் தமது இனம் சமூக பிறழ்வுக்கு உட்பட்டு வருவதாகவும் தமது உறவினர்கள் குறிப்பிட்ட சில இடங்களில் மாத்திரம் வசிப்பதாகவும் உறவினர்களுடைய குறிப்பை சொல்லுகின்ற போது குறத்தி வருத்தத்துடன் கூறுவதாக ஆசிரியர் சுவைபட கூறியிருக்கின்றார். இந்நூலுக்கு வாழ்த்துரையினை கிழக்கு பல்கலைக்கழக வேந்தர் பேராசிரியர் மாவண்ணா செல்வராஜா வழங்கியிருக்கின்றார். மிகவும் ஆய்வு நோக்கிலான மிக தெளிவான சிறப்புரையினை தமிழக ஓய்வு நிலை பேராசிரியர் முனைவர் வேயண்ணா இராமகிருஷ்ணன் பதிவு செய்திருக்கின்றார். அத்தோடு பேராதனை பல்கலைக்கழக ஓய்வு நிலை தமிழ்துறை பேராசிரியர் பானா மகேஸ்வரன் அவர்கள் மிக ஆழமான கருத்தாடல் மிக்க அணிந்துரையினை பதிவு செய்திருக்கின்றார். இம்முப்பெரும் பேராசிரியர்களின் வாழ்த்துக்களோடு மலர்ந்திருக்கிறது இந்நூல். அத்தோடு விரிவான முன்னுரை ஒன்றினையும் பின்மொழிவில் தாந்தோன்றீச்சரம் தொடர்பான வரலாற்று பதிவொன்றினையும் புகைப்பட ஆதாரங்களோடு ஆசிரியர் முன்வைத்திருக்கின்றார். சிறப்பான அட்டைப்படத்துடன் மனுவேதாவின் 21வது படைப்பாகவும் குறவஞ்சி நூல்களின் 121வது நூலாகவும் அட்டையின் பின்புறத்தில் தமிழக தஞ்சை வளவன் முனைவர் சூனா மதிவாணன் அவர்களின் ஆசிரியரை வாழ்த்திய நயம்மிகு கவியுடனும் மட்டக்களப்பு வனசிங்கா அச்சகத்தில் அச்சிடப்பட்டு வெளிவந்திருக்கிறது. தற்காலத்தில் இலங்கையில் தம்பானை, மகியங்கனை, கென்னானிகல, கிழக்கு மாகாணத்தில் அலிகம்பை, காஞ்சிரங்குடா, கஞ்சிக்குடிச்சாறு ஆகிய இடங்களில் ஆதிவாசிகள் பரந்து வாழ்வதாகவும் சில இடங்களில் ஓரிரு குடும்பங்கள் வசிப்பதாகவும் இலங்கையில் ஆதிவாசிகள் தொடர்பான அறிக்கை ஒன்று கூறுகின்றது. இவ்வாறு இருக்கையில் ஆசிரியர் தற்கால சூழ்நிலைகளுக்கும் சூழலுக்கும் சிறப்பு சேர்க்கும் வகையில் பழைய குறவஞ்சி இலக்கியத்துக்கு சிறப்பு சேர்க்கும் வகையிலும் புதிய பரிமாணத்தில் புதிய பார்வையில் தாந்தாமலை, உகந்தைமலை, குறிஞ்சிமலை, அத்திமலை, கதிரமலை, சிங்கமலை ஆகிய இடங்களில் ஆதிவாசி இனக்குழுமங்கள் ஐதாக வாழ்வதாகவும் நடைமுறை சூழ்நிலைகளுக்கு ஏற்ற வகையில் கற்பனை கலந்து பாடியிருப்பது வரவேற்கத்தக்கது. இருந்தும் வாசகரிடத்தில் இவ்விடயம் பல ஐயங்களை ஏற்படுத்தி இருக்கின்றன. இவை கவனிக்கப்பட வேண்டிய விடயங்களாகவும் உள்ளன. 101 பக்கங்களை கொண்ட நூலின் குறவஞ்சி நாடகம் 63 பக்கங்களில் காணப்படுகின்றது. நூலின் பக்க ஒழுங்கமைப்பு, எழுத்துக்களின் அளவு, நாடகத்தின் பக்கங்களின் எண்ணிக்கை என்பவற்றிலும் கவனம் செலுத்தியிருக்கலாம். நாடக இலக்கியத்தில் ஈடுபாடு கொண்டோரும் மற்றையோரும் படித்து சுவைப்பதோடு மாத்திரமன்றி நாடகமாகவும் நடித்து மேடையேற்றக்கூடிய சிறப்பும் கொண்டிருப்பது இந்நூலாகும். நன்றி.